ஒரு பேரண்ட்ஸ் வந்து என்கிட்ட கேட்டாங்க, என் குழந்தைங்கள்ட்ட வந்து நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணுமா, ரொம்ப வந்து சாஃப்டாக ரொம்ப அவங்களோட இஷ்டத்துக்கே நான் விடணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஏன்னா நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தேன் அப்படின்னா அவன் வந்து எந்த தப்பும் செய்ய மாட்டேங்கிறான், பிடிவாதம் இல்லை, கோபம் இல்லை, நான் சொன்னதை கேட்டுக்கிட்டு படிக்கிறான், மொபைல்லாம் அவாய்ட் பண்ணுறான். ஆனால் வந்து என் மேலே வந்து பாசங்கள் குறையுது. ஆனால் நான் ரொம்ப செல்லம் கொடுக்குறேன், அவன் கேட்குறதெல்லாம் நான் வாங்கி கொடுக்குறேன், என்ன கேட்டாலும் நான் வாங்கி கொடுத்துட்டு ரொம்ப செல்லமாக ரொம்ப இதாக இருக்கேன் அப்படின்னா என்கிட்ட ஓவராக இதை எடுத்துக்கிட்டு அவன் இஷ்டத்துக்கு செய்கிறான், மொபைல் பார்க்குறான், எல்லோரும் அடிக்கிறது, ரொம்ப கோவப்படுறது, பிடிவாதத்தில் ஒன்றா நம்பர் பிடிவாதமாக இருக்கான், ஒன்றுமே சொல்ல முடியல, அவன்கிட்ட எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். இது ரெண்டில் நான் எப்படி இருக்கிறது எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. என்னை பொறுத்தவரையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிற விஷயங்கள் நல்ல விஷயங்கள் தான். ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்ம 80s வாழ்ந்தோம், 90s வாழ்ந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் பெருமை கிடையாது. ஏன்னா அந்த டயத்தில் வந்து நம்மளை சுற்றி நம்மளை கெடுக்கிற விஷயங்கள் அந்தளவுக்கு ஒன்றும் கிடையாது. நம்ம என்ன ஒன்று ஒளியும் மொழின்னு ஒன்று இருக்கும், இல்லை இது எல்லாமே ஒன்றுமே இருக்காது. அந்த டயத்தில் நம்ம பேரண்ட்ஸை வந்து ஒரு எதிரியாக தான் பார்த்துருப்போம், டீச்சர்ஸையுமே நம்ம எதிரியாக தான் பார்த்துருப்போம். இவன் எப்படா இந்த டீச்சர் வெளில வருவான், ஏதாவது பண்ணுவோம், குழி நோண்டி வைப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம யோசிச்சிருப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம எதிரியாக, அந்த அளவுக்கு அவங்க டார்ச்சர் அடிப்பாங்க, டார்ச்சர் கிடையாது அடிப்பாங்க. பேரண்டிங் அப்படி தான், பேரண்ட்ஸ் அப்படி தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. ஆனால் நம்ம வளர வளர அவங்கள நம்ம யோசிச்சிருப்போம். ஸோ அவங்களுடைய அந்த அவங்க நிறையா நம்ம கைட் பண்ணதுனால தான் அவங்க நம்ம ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் இன்றைக்கி நம்ம ஒழுக்கமாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு கூட நம்ம சிந்திக்க வச்சிரும் ஃபியூச்சரில். அந்த மாதிரி தான். ஆனால் இந்த காலத்தில் வந்து அவங்கள குழந்தைங்களுக்கு கெடுக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. ஒன்று ரெண்டு விஷயங்களால சுற்றி கெடுதலான விஷயங்கள் தான் நிறையா இருக்குது. அப்போ நம்ம ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது தான் சரியான விஷயமா தருது. அதுக்காக அந்த குழந்தைங்க நம்மளை எதிரியாக பார்த்தா கூட, ஆனால் நம்மளை பொறுத்தவரையும் அவங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயங்களை தான் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம உணரணும். அந்த குழந்தைங்க நம்ம மேலே பாசத்தை குறைக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம அவங்கள ரொம்ப கெடுதியான விஷயங்களை நோக்கி போகிறத நம்ம அனுமதிக்கவே முடியாது. ஏன்னா அது ஒழுக்கம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா இப்போ உள்ள விஷயங்களை நம்ம எதில் எடுத்தாலும் ஒழுக்க சீர்கேடான விஷயங்கள் அங்கங்கே நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த குழந்தைங்க மனசில் கண்டிப்பாக மனசு சிதைச்சிக்கிட்டு தான் இருக்கும். அப்போ நம்ம அந்த இடத்துல நம்ம ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது நல்லது. டீச்சர்ஸுமே கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது நல்லது. ஆனால் நீங்கள் நிறையா டீச்சர்ஸ் வந்து இப்போ அந்த காலத்துலலாம் வந்து டீச்சர்ஸ்லாம் வந்து அந்தளவுக்கு க்ளோஸ் அப் நம்ம ஸ்டூடெண்ட்டை பழகவே மாட்டாங்க. அவங்களுக்கும் நமக்கும் வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்கும். ஆனால் இன்றைக்கி நிறையா டீச்சர்ஸ் ரொம்ப க்ளோஸாக பழகுறதே நான் தவறு தான் சொல்வேன். நான் அந்த டீச்சர்ஸை பார்த்தா ஒரு பயம் இருக்கணும், ஒரு பேரண்ட்ஸை பார்த்தா ஒரு பயம் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு எனக்கு தோன்ற விஷயம். அதனால் நம்ம ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதுனால தவறு இல்லை. அவங்க வந்து நம்மளை எதிரியாக பார்த்தா கூட தவறு இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அதனால் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்குது அப்படின்னா நம்மளை அவங்க எதிரியாக பார்த்தா கூட தப்பே இல்லை.